யாழ் போதனா வைத்தியசாலையில நர்ஸ் ஒரு ஆள் செய்த கேவலமான செயல். எனது அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் யாழ் போதனா வைத்தியசாலையில கை முறிஞ்சு பிளேட் வைக்கணும்ன்றக்காக அட்மிட் ஆயிருந்தேன். அந்த வார்டுல கிளிநொச்சியில இருந்து ஒரு பேஷண்ட் வந்து அட்மிட் ஆயிருந்தவர். அதாவது இந்த பெட்ல இருந்து ஒரு 2-3 பெட் தள்ளி அட்மிட் ஆகியிருந்தவர். நான் கிட்டத்தட்ட 3 கிழமை அந்த வார்டுல இருந்தேன். அதனால அந்த பேஷண்ட் அந்த என்விரான்மெண்ட் எனக்கு நல்ல பழக்கமா இருந்தது. அந்த அடிப்படையில் இந்த கிளிநொச்சியில இருந்து அந்த பேஷண்ட் வந்து என்ன கூப்பிட்டா, தம்பி ஒருக்கா வாங்க உங்களோட கதைக்கணும்னு. நான் போய் கேட்டேன், அவர்கிட்ட அப்பா வயசு இருக்கு, கிட்டத்தட்ட 50-55 வயசு இருக்கு. இப்போ நான் போய் கேட்டேன், சொல்லுங்கப்பா என்ன விஷயம் உண்டு. அவர் கதைக்க முதல்ல என்ன விஷயம்னு சொல்ல முதல்ல அளவழிக்கிட்டார். அவர் பக்கத்துல அவர்கிட்ட வைஃப் நிற்கிறா, அம்மாவும் அளவழிக்கிட்டார். இப்போ நாங்கள் அழுகையை நிப்பாட்டுங்க, சொல்லுங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. அப்ப அவர் சொன்னேன், தம்பி இப்போ நான் கிளிநொச்சியில இருந்து வாரேன், எனக்கு முள்ளந்தண்டில் நரம்பு பிரச்சனை இருக்கு தம்பி, அதனால இடுப்பு கீழே கொஞ்சம் விரைப்பு தன்மை, அதுக்காக தான் அட்மிட் ஆகியிருக்கேன். விடிய வந்து இந்த மார்னிங் வந்து நான் சுகர் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா கிட்டத்தட்ட 500 கிட்ட நிற்கிது தம்பி. இப்போ நான் சொன்னா 500 சரியான கூட ரப்புன்னு நிகழலாம், கோமா அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வரவும் வாய்ப்பு இருக்கு. அப்ப நான் சொன்னேன், இது சரியான கூட என் கண்ட்ரோலா இருக்கிறியா நீங்க கேட்க அவர் சொன்னார், இல்ல தம்பி எனக்கு சுகர் இருக்குன்னு தெரியும், ஆனா நான் கண்ட்ரோல் ஆகாம இல்லை, மருந்துகளும் பாவிக்கிறேன் தம்பி, எனக்கு இன்றைக்கு தான் வரைக்கும் தெரியும், ஆனா இந்த அளவுக்கு கூட இருக்கேன் என்ன. அப்ப நான் சொன்னேன், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. அவர் சொன்னார், அப்ப நர்ஸ் வந்து அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அந்த நர்ஸ் என்ன செய்திருக்காருண்டா, அவர் மேல் நர்ஸ், அவர் என்ன செய்திருக்காருன்னா அதை பார்த்துட்டு, இது என்ன சுகர் 500 அடிக்குது, நீ சாகிறதுக்கு கிளிநொச்சியில இருந்து வந்திருக்கிற, நீ சாகத்தான் போற கண்டிப்பா, ஆனா என்னதுக்கு உனக்கு மண்டையில ஒன்றும் இல்லையா உனக்கு, நீ சாகத்தான் போற, சாகிறதுக்கு அங்க இருந்து வந்திருக்கு, நீ சாகத்தான் போகுது ரெண்டு ஏசி இருக்கிறார். உடனே அந்த பேசுன்னு சொல்லி, ஏன் இப்படி கதைக்கிறீங்க, எனக்கு தெரியாது உண்மையாக. ஏன்னா எல்லாருக்குமே வந்து இப்படியான அறிவுகள் இருக்காது, ஓமா இல்லையா? அந்தந்த ஃபீல்டு சார்ந்தவர்கள் தான் அநேகம் அது பற்றிய அறிவு இருக்கு. சாதாரண ஒரு பாமரனுக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது, அவனுக்கு நாங்களாம் எடுத்து சொல்லணும். அப்ப அவர் சொல்லியிருக்க எனக்கு தெரியாது இப்படி எல்லாம் கூட இருக்கணும்னு அந்த பேஷண்ட் சொல்லியிருக்கிறார் கூட இருக்கணும். அப்ப இவர் கடுமையா ஏசி இருக்கிற ஏசின உடனே பேஷண்ட் என்ன செய்யிருக்கார், அளவழிக்கிட்டார். அப்ப இவரும் போயிட்டார், நர்ஸும் விட்டுட்டு போயிட்டா. அப்ப அந்த கவலை தான் என்ன கூப்பிட்டு சொன்னார், தம்பி இப்படி வைஃபுக்கு முன்னால என்ன கூப்பிட்டு இப்படி அசிங்கப்படுத்தி இப்படி எல்லாம் பேசுற, மேடம் சரியான கவலையா இருக்கு, பயமா இருக்கு, செத்துடுவோம்னு சொல்லி அவர் சொல்றார். அப்ப நான் எனக்கு சரியான அப்செட் ஆயிட்டு, அட என்னடா நாங்களும் ஒரு சுகாதாரத்துறையில இருக்கிறோம், இப்படி ஒரு பேஷண்ட் நடத்தக்கூடாது, நடத்துறதுக்கு உரிமையும் இல்லை. அப்ப நான் போய் அந்த நர்ஸை போய் கேட்டேன், நீங்க இப்படி அவரை ஏசுனீங்களா? ஓ நான் ஏசினான், அவர் இப்படி கொஞ்சம் கூட கேச்சவர், சுகர் கூட இருக்குது, சாகத்தான் போதும்னா அதே மாதிரியே எனக்குன்னு சொன்னேன். அதனால சரி ஓகே விஷயம் இருக்கட்டும். அந்த பேஷண்ட் ஒரு மருந்து கொண்டு வந்து வச்சிருந்தோம், நீங்க அதை கவனிச்சிங்களா? அந்த மருந்தை பார்த்தேன்னா நான் தான் கண்டுக்காம விட்டு வந்தேன், இவர் கூட கதைக்கிறான்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா அந்த மருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மருந்து யாழ்ப்பாணத்துல இல்லை, அதனால கொழும்புல இருந்து அந்த மருந்து எடுப்பிச்சிருக்கிறார் அந்த பேஷண்ட். அந்த மருந்தை வந்து பாத்தீங்கன்னா 2 தொடக்கம் 8 பாகசி, அதாவது குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு அந்த மருந்தை வச்சிருக்கிறோம், இல்லைன்னா அந்த இன்ஜெக்ஷன் வந்து பழுதாயிடும். அப்ப அந்த மருந்தை நர்ஸ் பார்த்துட்டு இவர் கூட கதைக்கிறாரு வெளியிலேயே வச்சுட்டு போயிருக்காரு அந்த மருந்தை. அப்ப நான் கேட்டேன், அந்த கிளிநொச்சியில வந்த பேஷண்ட்டை கேட்டேன், ஏன் இந்த மருந்து வெளியிலேயே இருக்கு, நீங்க இதை குடுக்கிறியா நர்ஸ்கிட்ட? நான் கொடுத்தனா அவர் பார்த்துட்டு வச்சுட்டு போயிட்டாருன்னு சொல்லி சொன்னேன். நான் சொன்னேன், இது வெளியில வைக்கக்கூடாது, வெளியில வச்சா பழுதா போயிடும், இதை ஃப்ரிட்ஜுக்கு தான் வைக்கணும், நீங்க என்ன கொண்டு வந்தீங்க? இல்ல கையில தான் கொண்டு வந்தான்னு சொன்னேன். நான் சொன்னேன் ஐஸ் கட்டிக்கல வச்சு கொண்டு வந்தீங்க, இல்ல அப்படியும் கொண்டு வராரு. அந்த இது ஃப்ரிட்ஜுக்கு வைக்கணும், இல்லைன்னா மருந்து பழுதாயிரும், இல்லைன்னா திருப்பி கொழும்புல இருந்தா எடுப்பிக்க வேண்டி வரும். அப்ப நான் அந்த நர்ஸ்கிட்ட கேட்டேன், நீங்க இப்படி செஞ்சீங்க? இல்ல அவர் கூட கழிச்சவர், அதனால நான் கண்டுக்காம விட்டேன். இப்படி ஒரு நர்ஸ் சொல்லலாமா? இப்படி ஒரு நர்ஸ் சொல்லலாமா? ஒரு பேஷண்ட் இப்படி நாங்க நடத்தலாமா?
எங்களுக்கு நடத்துறதுக்கு உரிமை இருக்கா? நாங்க யார்கிட்ட கை நீட்டி காசு வாங்குறோம்? இப்ப ஒரு வேலைக்காரன் ஒரு வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறான். அவனை முதலாளி வரைக்கும் என்ன செய்வான்? மரியாதை கொடுப்பான். அவன் கையெல்லாம் கை நீட்டி காசு வாங்குறவனுக்கு. அதே மாதிரி எங்களோட பொஸ் சார் ஆட்ட காசுல நாங்க அரசாங்கமா சம்பளம் தருது, மக்கள்கிட்ட இருந்து வாங்குற வரி பணத்துல எங்களுக்கு சம்பளம் வருது. அப்ப நாங்க என்ன செய்யணும்? ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் மரியாதை கொடுக்கணும். ஒவ்வொரு பேஷண்டும் வந்து அதுல படிச்சவன் வருவான், பாமரன் வருவான், குற்றவாளி வருவான், மூலசுகம் இல்லாம வருவான், இப்படி ஒவ்வொரு டைப்ல ஆட்கள் வருவாங்க. அதுக்காக நாங்கள் எங்களோட கோவத்தை எல்லாத்தையும் காட்டலாம். அங்க நாங்க என்ன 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 ஃபீல்டுக்கு இருக்கிறோம்? ஹெல்த் சர்வீசஸ், சுகாதார சேவைகளுக்கு இருக்கிறோம். அப்ப சேவை என்ன என்ன எங்களோட விருப்ப வெறுப்பு எல்லாத்தையும் திணிக்கிறதா? இப்ப உண்மையா வந்து பாத்தீங்கன்னா இந்த சுகாதார சேவைகளை வந்து உண்மையாவே வேலை வந்து லோடா இருக்கு. நிறைய நைட் டியூட்டி செய்ய வேண்டி இருக்கு, நைட் டியூட்டி இருக்கும், வேலையில் வந்து சரியான பளுவா இருக்கு. ஏன்னா நான் வந்து சுகாதாரத்துறை சார்ந்திருக்கான்னு சொல்றேன். அப்ப வேலை பளு கூடவா இருக்கு, எங்களோட பளுவை கொண்டு பேஷண்ட்லயே காட்டுறது. பேஷண்ட்டுக்கு இப்படி நாங்க கதைக்கிறது ரைட்ஸ் இருக்கா? ஒரு பேஷண்ட்டை வந்து நாங்க என்ன செய்யணும்? மன ரீதியா அவனை ஒரு திட்டமா வச்சுக்கொள்ளணும். இது என்ன 500ல சுகர் இருக்கணும்னு அவனை நீ சாவ போற சாப்பிடறன்னு சொன்னா அவன் அதுல அந்த பாவம் அந்த அந்த பயத்திலேயே அளவடிக்கிட்டு அதுலயே. அப்ப ஒரு பேஷண்ட் எப்படி நடத்தணும்னு ஒரு விதிமுறை இருக்கு. அது தெரியல. நான் எல்லா நர்ஸையும் சொல்லல, அதை நான் முதலே சொல்றேன். நான் எல்லா நர்ஸையும் சொல்லல. அநேகமான நர்ஸாக்கள் எத்தனையோ சேவை மனப்பாங்களோட ஊரை விட்டு எவ்வளவு தூரத்துல போயிட்டு கஷ்டப்படுறாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஒரு சில செய்யற இந்த கேவலமான செயற்பாடான இந்த எனக்கு வந்து ஒரு முகஞ்சுளிக்கிற சம்பவமா இருந்தது. நேரா நான் அதை ஃபேஸ் பண்ணிக்கேன். அப்ப நான் அந்த நர்ஸ்கிட்ட கேட்டேன், ஓகே அந்த மருந்தை இப்ப நீங்க கொண்டு வைக்கணுமா ஃப்ரிட்ஜுக்கு? என்ன சொன்னா, இல்ல நீங்க வேணா உங்களோட பொறுப்புல வச்சுக்கணும்னு சொல்லி எனக்கு சொல்றேன். அப்ப நான் உடனே டாக்டரை கூப்பிட்டேன். அவர் நல்ல மனிதர். அந்த டாக்டரை கூப்பிட்டு சொன்னேன், இதான் பிரச்சனை டாக்டர், இப்படி இந்த இன்ஜெக்ஷன் வந்து வெளியிலே வச்சிருக்கேன். உடனே டாக்டர் கூப்பிட்டாரு, நர்ஸ் ஏன் இப்படி செஞ்சீங்க, ஏன் இந்த இன்ஜெக்ஷன் உள்ள வைக்கல, எந்த பொறுப்புல நான் சொல்ல கொண்டு வைங்கன்னு சொல்ல பிறகுதான் அந்த நர்ஸ் அந்த இன்ஜெக்ஷன் கொண்டு உள்ள வைக்கிறேன். அப்ப நீங்க யோசிக்கணும், நாங்க சுகாதார சேவையிலேயே இருக்கிறோம், ஒரு உயிரை காப்பாத்தி விடுற உன்னதமான தொழிலை செய்கிறோம். உண்மையான சுகாதார சேவைகளை அடிப்படை ஸ்டாஃப்ல இருந்து டாக்டர் வரைக்குமே எல்லாருமே முக்கியமானாக்கலாம். ஒரு ஆள் இல்லைன்னா அந்த சிஸ்டம் இயங்காது. அப்ப நாங்கள் ஒரு முக்கியமான தொழிலை செஞ்சு கொண்டு இருக்கிறோம், அதாவது சேவையை செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அந்த பட்சத்துல நாங்கள் என்ன செய்யணும்? ஒரு பேஷண்ட்டை ஒரு ஒழுங்கா நடத்தணும், இப்படி நாய் மாதிரி நடத்தக்கூடாது நாங்கள். அப்ப இதை நாங்கள் எப்பவுமே மைண்ட்ல போட்டு வச்சுக்கோங்க. தயவு செய்து இந்த பிள்ளையை யாரும் விடாதீங்க. சுகாதார சேவையில இருக்கிற நாங்கள் சேவை சேவை. அப்ப இந்த சேவைன்ற ஃபீல்டுக்கு இருக்கிற நாங்கள் வந்து இப்படி நாங்கள் செய்யக்கூடாது. அப்படி அப்படி இல்லை நான் விருப்ப வெறுப்ப சொந்தமா காட்டுவேன், நீங்க இந்த வேலையை விட்டு போகலாம். யாருமே இழுத்து பிடிக்கல. நீங்க இல்லையாண்டா இங்க வேலை நடக்காதுன்னு இல்லை. ஒவ்வொரு ஒரு துறைக்கும் ஆட்கள் வந்து ஒண்ணா இருக்கிறாங்க. கஷ்டம் இந்த வேலை, பேஷண்ட் இப்படித்தான் நடத்துவேன் அப்படி இருக்க கூட ஸ்ட்ரிக்டா இருக்கத்தான் வேணும், இல்லைன்னு நான் சொல்லல. ஸ்ட்ரிக்டா இருக்கிறது வேற, எங்களை விருப்ப வெறுப்புல காட்டுறது வேற, பிரயோகிக்கிற வார்த்தை பிரயோகம் வேற. அப்ப ஒன்றை மைண்ட்ல வச்சுக்கணும்னா நாங்க செயற்படணும். ஒரு பேஷண்ட்டை நாங்கள் கண்ணியமா நடத்தணும், சரியோ? அட்லீஸ்ட் கண்ணியமா நடத்த தெரியாட்டியும் எங்களோட வேலையை நாங்க சத்தம் போடாம செய்துட்டு போகணும். அந்த பேஷண்ட்டை வந்து நாய் மூதவி என்றது, இப்படி செய்ய அப்படி செய்ய எருமை மாடுன்றது, சாகத்தான் போறேன்னு சொல்றது, இதுக்கெல்லாம் ரைட்ஸே கிடையாது. இதுக்கு யாரும் இதை வந்து யாரும் வந்து எந்த ஒரு பேஷண்ட் போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரியும் தெரியல. டிரெக்டர் மேரிட்ட டிரெக்டர் மேடம் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எப்பவுமே ஒரு பேஷண்ட்டை நாங்கள் கண்ணியமா நடத்திக்குதான் நாங்கள் ஒழுங்கான சேவை செய்கிறோம்னு அர்த்தம். ரைட்?